Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத முக்கிய நடிகர்களாக திகழும் கமலஹாசன், ரஜினிகாந்த் மற்றும் பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்த சில்க் ஸ்மிதாவின் மரணம் இன்னி வரைக்கும் மர்மம் நிறைந்ததாகவும் அவங்க எதனால மரணம் அடைந்தாங்க அப்படின்ற காரணமும் தெரியாத ஒரு புதிராகவே இருந்துட்டு வருது. சில்க் ஸ்மிதா வாழ்க்கை தொடர்பாக பல திரைப்படங்கள் மற்றும் அவரது புகைப்படங்கள் இன்னி வரைக்கும் திரைப்படங்கள்ல பயன்படுத்தப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நடிகை சில்க் ஸ்மிதாவின் மரணம் குறித்து பிரபல சினிமா விமர்சகர் பயில்வான் ரங்கநாதன் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ஜெயலட்சுமி என்ற பெயரை கொண்ட சில்க் ஸ்மிதா ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க. வறுமையின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு பொழப்ப தேடி அவங்க குடும்பம் வந்தது. அப்போது சில்க் ஸ்மிதாவால தான் திரையுலகையே அவங்க குடும்பம் ஆண்டதை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். தமிழ் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய மொழிகளில் கவர்ச்சியை அதிக அளவு காட்டி ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்ட இவரது கண்களை பார்த்தாலே அப்படியே ரசிகர்கள் கட்டுண்டு போவார்கள். அந்த அளவுக்கு ஈர்ப்புத்தன்மை இவங்க கிட்ட இருந்துச்சு. வினு சக்கரவர்த்தி இயக்கிய வண்டி சக்கரம் அப்படின்ற படம் மூலமா தமிழுக்கு இவங்க அறிமுகமானாங்க. அந்த படத்துல சிலுக்கு அப்படின்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தத காரணமாக ஸ்மிதாவுக்கு முன்பு சிலுக்கு அப்படின்ற பெயரும் ஒட்டிக்கிச்சு. படிப்பறிவு இல்லாவிட்டாலும் இந்திய மொழிகள் பலவற்றில் நடித்து மிக திறமையான நடிகையாக சில்க் ஸ்மிதா விளங்கினாங்க. ஒரு காலத்துல அவங்க பயங்கர பிஸியான ஒரு நடிகையாகவும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல மலையாள படத்துல மோகன்லாலோட நடனம் ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனா மோகன்லாலோட கேரளாவுக்கு சென்று நடனமாட அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால என்ன ஆச்சுன்னா, திரு மோகன்லால் அவர்களே சென்னைக்கு வந்து இவங்களோட நடனம் ஆடிவிட்டு போனார்களாம். அந்த அளவுக்கு மிக பிஸியான ஒரு நடிகையாக இவங்க இருந்திருக்காங்க. பல திரைப்படங்கள்ல நடித்து பீக்கில் இருந்த நடிகை சில்க் ஸ்மிதா பல முன்னணி நடிகர்களோடு நடித்தது மட்டும் இல்லாமல் தனக்குன்னே ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்காங்க சில்க் ஸ்மிதா. கடனாலும் காதல் தோல்வியினாலும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த விபரீத முடிவுக்கு சென்றதாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் பைல்வான் ரங்கநாதன் ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. அப்போ அவர் பேசும்போது என்ன சொன்னார் தெரியுமா? முத முதல்ல சிலுக்க அவர் தான் ஃபோட்டோ எடுத்தாராமா. அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு போய் வினு சக்கரவர்த்தி கிட்ட காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் இந்த பட வாய்ப்பை அவருக்கு சில்க் ஸ்மிதாவுக்கு கொடுத்ததாக சொன்னாருங்க. நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு 3 படங்களை தயாரிச்சிருந்தாங்க. அந்த 3 படமுமே தோல்வியை கொடுத்ததுனால அவங்க பெரும் கடனுக்கு ஆளானாங்க.
பண கஷ்டமும் மன கஷ்டமும் சேர்ந்து இருந்தனால அவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சிட்டாங்க. போதை மருந்து கொடுப்பதற்குனே ஒரு தனி மருத்துவரை வச்சிருந்தாராம். மேலும் அந்த மருத்துவருக்கும் ஒரு பையன் இருந்திருக்காங்க. அந்த பையனும் படத்துலலாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இதனால Silk Smitha என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையனை கூட்டிட்டு நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் போய் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களுக்கு அறிமுகம் செய்து வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் அந்த டாக்டர் சரியாக புரிஞ்சுக்காம அவர் வந்து அவரோட பையனையும் சில்க் ஸ்மிதாவையும் சந்தேகப்பட்டிருக்காரு. இது சில்க் ஸ்மிதாவுக்கு பெரும் வேதனையை கொடுத்துருச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் அவங்க தவறான முடிவுக்கு சென்றார் அப்படின்ற இந்த விஷயத்த பயில்வான் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த விஷயம் இணையத்துல பேசும் பொருளாக மாறிவிட்டது.